அன்பு பக்தர்களே, முருகன் பக்தர்களின் துன்பங்களை காப்பாற்றும் அருள்மூர்த்தி. இன்று அவர் அருளால் நடந்த ஒரு அற்புதமான கதையை காணலாம். ஒரு சிறிய கிராமத்தில் எளிமையான ஒரு குடும்பம் வாழ்ந்தது. அவர்கள் முருகனை மிகவும் நேசித்து தினமும் வேலுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டனர். ஆனால் விவசாயம் வறண்டு போனதால் அவர்கள் பெரிய சோதனையில் சிக்கினர். குடும்பம் சோகமாக இருக்கிறது. குழந்தை நோயால் படுத்திருக்கிறது. உணவுக்குப் பஞ்சம், கடன் சுமை, எங்கு பார்த்தாலும் இருள்தான். ஆனாலும் தாயார் முருகனை நம்பி, ஓ முருகா, எங்களைப் போன்ற ஏழைகளின் துன்பத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்றார். முருகன் கனவில் காட்சி தந்து, அம்மா, உன் கண்ணீர் என் வேலுக்கு அருகே விழுந்துள்ளது. கவலைப்படாதே, நான் உங்களுடன் இருக்கிறேன். அந்தக் கனவில் முருகன் தரிசனம் கிடைத்தவுடன் அம்மாவின் மனதில் பெரும் அமைதி பிறந்தது. மறுநாள் காலை கருமேகங்கள் திரண்டு மழை பெய்யத் தொடங்குகிறது. அடுத்த நாள் காலை நீண்ட காலம் காத்திருந்த மழை பெய்தது. வயல்கள் பசுமையாய் ஆனது. அந்த குழந்தையின் உடல்நிலையும் சீரானது. அந்த கிராமம் முழுவதும் இது முருகன் அருளால்தான் நடந்தது என்று நம்பினர். பக்தர்களே, முருகனை உண்மையாய் நம்பினால் அவர் நம் துன்பங்களை அகற்றாமல் இருக்க மாட்டார். இந்தக் கதை போலவே உங்கள் வாழ்க்கையிலும் முருகன் அற்புதங்களை நிகழ்த்துவார். முருகன் அருள் எப்போதும் உங்களுடன் இருப்பதாக. ஓம் சரவணபவா.